அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் ஆனி மாத பலன், சூரிய பகவானை வைத்து ஆனி மாத பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ பார்க்க இருக்கிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா வர எந்த ஒரு ஆனி மாதமாக இருந்தாலும் சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல தான் பயணம் செய்வார். இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அது மூன்றாம் இடமாக வருவதால் இவர் எங்கே எந்த ராசிக்கு ஒரு அதிபதி அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு ராசிகள் இருக்கிறது. சூரியன் சந்திரன் இவர்களுக்கு ஒரே ஒரு ராசி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சிம்பிளாக பார்த்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஸ்தானம். அப்படி இருக்கும்போது மேலும் ராஜகிரகம் இந்த மேஷராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவர் இந்த சூரிய பகவான். இவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. இப்படி இருக்கிறதுனால இந்த ஆனி மாதம் முழுவதும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி. எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, அதாவது காடு தோட்டம் வாங்கணுமா, இவ்வளோ நாளாக கிரையம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னு இருந்தோம், பண்ண முடியலையே அப்படின்னா அந்த ஆணி மாதத்தில் எந்த ஒரு மாதமெல்லாம் கணக்கில்லை. அவரவர்களுக்கு எந்த மாதம் யோகமோ அந்த மாதத்தில் சூரிய பகவான் இருக்கும்போது நிச்சயமாக சிறப்பான நல்ல பலன்களை தருவார். எப்படி தருவார் அப்படின்னா, இப்போது ஒன்பது மாதங்கள் மேசராசியில் வந்த உடனே தரல அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதாவது ஒவ்வொரு பாதத்திலும் மூணே கால் நாள் வீதம் பயணம் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அஸ்வினி முதல் பாதத்தில் மூணே கால் நாள், அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் மூணே கால் நாள், அஸ்வினி மூணாம் பாதத்தில் மூணே கால் நாள், அஸ்வினி நான்காம் பாதத்துக்கு மூணே கால் நாள், இப்படி பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த மாதிரி போய் கிருத்திகை முதல் பாதத்தில் முடியும் போது இந்த ஆணி மாதம் முடிஞ்சிடும். இப்படியே ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களும் நீங்களே பலன் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி எடுக்கும்போது இந்த ஆணி மாதம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பையே மேசராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு, நிச்சயமாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் இது பொது பலனாக எடுக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அதாவது எங்கே பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ அதில் என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், என்ன அந்தராந்தம், என்ன சூட்சமம், இந்த அஞ்சு செக்ஷன்களையும் ஆராய்ந்து பார்த்து இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், அதாவது காடு தோட்டங்கள் கிரயம் பண்ணக்கூடிய யோகம். காடு தோட்டம் என்றால் வெறும் காடு தோட்டம் அல்ல, எத்தனையோ தென்னை மரங்கள், கிணறுகள், ஆடு மாடு குறைவில்லாத செல்வங்கள், பட்டி நிறையா ஆடு, கட்டுத்தர நிறையா பசுமாடுகள், கன்றுக்குட்டிகள், உங்கள் இல்லத்தில் மிகப்பெரிய சிறந்த நல்ல வேலையாட்கள் எல்லாருமே இந்த ஆனி மாதத்தில் சிறப்பாக உங்கள் இல்லம் தேடி வருவார்கள். அவர்களை நீங்கள் ஒரு நல்ல அன்பு பாசத்தோடு அவர்களுக்கும் என்ன உதவியோ அதை செய்வீர்கள். மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கென்று விதிக்கப்பட்ட உண்மையான யோகத்தையும் நன்மையான அதிர்ஷ்டத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மொத்தத்தில் ஆனி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு எது எப்படி இருந்தாலும் சூரிய பகவானுடைய ஒரு பயணம் மிகப்பெரிய சிறப்பான வெற்றி பயணமாக அமையுது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிடர் தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.